தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்த்தி எய்தும் போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே அப்படின்னு பஞ்சாக்கர திருப்பதிகம் சொல்லுகிறது. நமசிவாய அப்படிங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்துக்கு இருக்கக்கூடிய மகிமை இதெல்லாம். அதுலேயும் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய இந்த தண்டீஸ்வரர் கோவிலுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கு? திருமண விழாக்கள் நடத்துவதற்கு ஏற்ற ஒரு இடம். சகல தோஷங்களும் ஒரு மனிதனுக்கு நீங்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த மனிதன் வரவேண்டிய ஒரு கோவில் அப்படின்னா தண்டீஸ்வரர் கோவில். யமதர்மனே பேரு பெற்ற ஒரு ஆலயம். மணி விழாக்கள் நடத்துவதற்கு ஏற்ற ஒரு கோவில். இறப்பு பயம் நீங்கணுமா அதுக்கு வரவேண்டிய கோவிலும் இதுதான். பல்லவர்களும் சோழர்களும் சேர்ந்து திருப்பணி செய்த ஒரு ஆலயம் அப்படின்னு இந்த தண்டீஸ்வரர் கோவிலுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் அப்படிங்கிறது ஏராளம். இந்த கோவிலினுடைய வரலாறை பத்தி நம்ம பார்த்தோம்னா, சோமுகன் அப்படிங்கிற ஒரு அசுரன். அந்த அசுரன் என்ன பண்றான், சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருக்கான். சிவபெருமான் நேர்ல வந்து சோமுகன்கிற அசுரனுக்கு பல அரிய வரங்களை கொடுக்கிறார். சிவபெருமானே வரம் கொடுத்துட்டார் அப்படிங்கிறப்போ ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு அகந்த வரும், அதே அகந்த சோமுகன் அப்படிங்கிற அசுரனுக்கும் வந்துருச்சு. தலகால் புரியாம ஆடுறான். 4 வேதங்களையும் கவர்ந்துட்டு வந்துடுறான் தேவர்கள்ட்ட இருந்து. அந்த 4 வேதங்களையும் ஆழ் கடலுக்கு அடியில போய் ஒளிச்சு வச்சிடறான். இப்ப தேவர்களால வேள்விகள் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவன் வந்து வேதங்கள் எல்லாம் கவர்ந்துட்டு போயிட்டான்ல. உடனே தேவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா நேர திருமால்கிட்ட போய் முறையிடுறாங்க இந்த விஷயத்த. திருமால் என்ன பண்றாரு, மச்ச அவதாரத்திலேயே கடலுக்கு அடியில போய் சோமுகாசுரனை வதம் செய்யறாரு. அதுக்கு பிறகு பாஞ்சசன் அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு அரக்கன், அவன் தான் சோமுகாசுரன் அந்த கடல்ல ஒளிந்து கொள்வதற்கு இடம் அளித்தவன். அவனையும் வந்து வதம் செஞ்சு அந்த பாஞ்சசனுடைய எலும்பை மாலையாக மாற்றி அணிந்து கொள்கிறார். இப்போ வேதங்கள்லாம் யார்கிட்ட இருந்துச்சு? சோமுகாசுரன்ட்ட இருந்துச்சு. திருமால் என்ன பண்றாரு, அந்த வேதங்கள் எல்லாத்தையும் சோமுகாசுரன்ட்ட இருந்து வாங்கி தேவர்கள்ட்ட ஒப்படைச்சிடுறாரு. என்னதான் இப்ப வேதங்கள் தேவர்கள்ட்ட போனாலும் இதுக்கு முன்னாடி இருந்தது அசுரர்கள்ட்ட தானே. அதனால அந்த வேதங்கள்லாம் அசுத்தம் அடைஞ்சிருக்கும், புனிதமா இருக்காது அப்படிங்கிறதுனால வேதங்களே ஒரு முடிவு பண்ணுது. என்ன அப்படின்னா, நம்ம நம்மளை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பிரம்மாவை வந்து எல்லா வேதங்களும் வேண்ட பிரம்மதேவர் என்ன ஆலோசனை கொடுக்குறாரு அப்படின்னா, திருவான்மியூருக்கு பக்கத்துல சோலைகள் நிறைந்த ஒரு பகுதி இருக்கு, அங்க போய் தவக்குடில் அமைத்து சிவலிங்கத்தை நீங்க வழிபடுங்க அப்படின்னு பிரம்மதேவர் சொன்ன உடனே வேதங்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமான வழிபடுறாங்க. சிவபெருமான் நேர்ல வந்து எல்லா வேதங்களுக்கும் அருளாசி வழங்குகிறார். அங்கேயே சிவலிங்கம் அமைத்து சிவபெருமான வேதங்கள் எல்லாம் வணங்குது. இப்படி வேதங்கள் எல்லாம் தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக வந்த இடம், வேதங்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானை வணங்கி வழிபட்ட ஒரு இடம் அப்படிங்கிறதுனால இதுக்கு பேரு வேத சிரேணி அப்படின்னு வந்ததாகவும், அந்த வேத சிரேணி அப்படிங்கிறது தான் பின்னால வேளச்சேரி அப்படின்னு மாறுச்சு அப்படின்னு நமக்கு புராணம் வந்து நமக்கு இந்த தகவலை வந்து பதிவு செய்கிறது. அதே மாதிரி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் மார்க்கண்டேயனுடைய வரலாறு. மார்க்கண்டேயனுடைய ஆயுள் அப்படிங்கிறது 16 வருஷம்தான். தன்னுடைய ஆயுள் முடிய போற நேரத்துல யமதர்மன் வந்து மார்க்கண்டேயனுடைய உயிரை எடுக்க வர்ற அந்த நேரத்துல மார்க்கண்டேயன் என்ன பண்றான், நேர சிவலிங்கத்தை போய் கட்டி பிடிச்சுக்கிறான். அப்ப அந்த யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மேலையும் விழுது. இதனால சிவபெருமான் கோபம் அடைஞ்சு என்ன பண்றாரு, யமனை ஓங்கி எட்டி உதைக்கிறாரு. அப்போ யமன் வந்து மயங்கி கீழே விழுந்துடுறான். இப்போ யமதர்மன் வந்து இல்லாததுனால பூமியினுடைய பாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இதனால பூமாதேவி கலக்கம் அடைகிறாள். என்ன பண்றதுன்னு தெரியல. பூமாதேவியினுடைய அந்த கலக்கத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான் என்ன பண்றாரு, யமதர்மனுக்கு மறுபடியும் உயிரை கொடுக்குறாரு. இப்போ யமதர்மன் உயிர் பெற்று எழுந்து விடுகிறார். இப்போ யமதர்மனுக்கு நாரதர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நாரதருடைய அந்த ஆலோசனைப்படிதான் வேளச்சேரியில சிவலிங்கத்தை நிறுவி ஆலய திருப்பணிகள் எல்லாம் யமதர்மனே வந்து நடத்துறான். இந்த தண்டீஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது இப்படி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யமதர்மன் இங்க எப்படிப்பட்ட ஒரு பூஜை பண்ணியிருக்கான், எதனால தண்டீஸ்வரம்ங்கிற ஒரு பேர் வந்தது அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. யமதர்மன் ஒரு தண்டம் ஒன்று வச்சிருப்பார், எல்லாருக்குமே தெரியும். அந்த தண்டத்தை அந்த இடத்தில் ஊன்றி பூஜை பண்ணியிருக்கார். பூஜை முடிய விட்டு அந்த தண்டத்தை வந்து எடுக்கலாம்னு அவர் பார்த்துருக்காரு, அவரால் எடுக்க முடியல. இப்படி பூஜையை செஞ்சுட்டு தண்டத்தை அவர் அங்கேயே விட்டுட்டதுனால அதுக்கு பேரு தண்டீஸ்வரம் அப்படின்னு வந்ததா சொல்றாங்க. தண்டபாணீஸ்வரர் அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய பழமையான பெயர், இங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய பழமையான பெயர். அந்த தண்டபாணீஸ்வரர் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தண்டீஸ்வரர் அப்படின்னு வந்து மாறி இருக்கு. இந்த பகுதிக்கும் தண்டீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்திருக்கு. இந்த ஆலயத்துல கிழக்கு, மேற்கு, தெற்கு அப்படின்னு 3 வாசல்கள் இருக்கு. ஆனா இப்ப புழக்கத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தெற்கு வாசல். இந்த கோவிலினுடைய கோபுரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எளிய 5 நிலை ராஜகோபுரம். கோயிலுக்கு உள்ள போகும்போது நேர அன்னை கருணாம்பிகை நம்மளை வரவேற்பாங்க. கிழக்கு முகமாக மூலவர் தண்டீஸ்வரர் காட்சி தருவாரு. அது மாதிரி கருவறை சுற்றுல பாத்தீங்க அப்படின்னா நர்த்தன விநாயகர், உற்குடியாசன தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், கணபதி, வள்ளி தெய்வானையோட சுப்பிரமணியர் இவங்க எல்லாரும் இருப்பாங்க. அதே மாதிரி வெளிப்பிரகாரத்துல வந்தீங்க அப்படின்னா நவகிரகங்கள் இருக்கும். 63 வைத்தீஸ்வரர், சொக்கநாதர், மீனாட்சி, நந்தி, பலிபீடம். நந்திக்கு 2 பக்கமும் முருகன், விநாயகர். அதுமாரி பலிபீடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நந்திக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, மூலவரை நேர பார்த்து இருக்காம தலை சாய்த்து நந்தி வந்து அமைந்திருப்பார். நந்தி வந்து தலை சாய்த்து அமைந்திருப்பது இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி உட்குடியாசனத்தில் அமர்ந்திருப்பார். சரஸ்வதி தேவி அவங்களுக்கு வந்து சன்னதி இருக்கும். இப்படி இந்த கோவில்ல பல சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. வேளச்சேரி தண்டீஸ்வரரையும் திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரரையும் ஒரு சேர வழிபட்டால் பக்தர்கள் ஏராளமான பலன்களை பெறலாம் அப்படிங்கிறாங்க. இங்க வேதங்களே வந்து தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கு. வேதங்களுடைய தோஷமே இங்க நீங்கி இருக்கு அப்படின்னா இங்க போய் வழிபட்டா பக்தர்கள் அடியார்கள் எல்லாருடைய தோஷமும் போகும். அது மாதிரி யமதர்மனே இங்க வந்து பேர் பெற்றிருக்கிறார் அப்படின்னா இங்க மனிதர்கள் வந்து கும்பிட்டாலும் அவங்களுக்கு இறப்பு குறித்த பயம், மரண பயம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு வளமான சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை எல்லாரும் வாழணும் அப்படின்னா வேளச்சேரியில் இருக்கக்கூடிய தண்டீஸ்வரர் கோவிலுக்கு அவசியம் வாங்க. அதே மாதிரி இந்த கோவிலினுடைய தல மரம் அப்படின்னா வில்வ மரம் ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கும். இந்த கோவிலை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கோவிலினுடைய தல தீர்த்தம் அப்படின்னா யமதர்மனே உருவாக்கின ஒரு தீர்த்தத்தை நம்ம அங்க பார்க்கலாம். அதை வந்து சிவகங்கை திருக்குளம் அப்படின்னு ஒரு பேர் அதுக்கு இருக்கு. அதே மாதிரி இங்க தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆணி திருமஞ்சனம், கிருத்திகை, பிரதோஷங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். கோவில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரையும் திறந்திருக்கும் அப்படின்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரை, வெள்ளிக்கிழமையா இருந்தா மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சைதாப்பேட்டையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுறதுக்கு பேருந்து வசதி, ட்ரெயின் வசதி எல்லாமே இருக்கு. நீங்க கூகுள் மேப்ல velachery dhandeeswaram temple அப்படின்னு போட்டீங்கனாலே எளிமையா உங்களால அந்த கோவிலுக்கு வந்துட முடியும். அதனால அவசியம் இந்த கோவிலுக்கு வந்து தண்டீஸ்வரருடைய அருளை பெறுங்க. இங்க வந்ததுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக உங்கள் ஒவ்வொருவராலையும் உணர முடியும். இதே மாதிரி பல பழமையான கோவில்களுக்கு போய் நம்முடைய சேனல்ல பல பதிவுகளை நம்ம வந்து கொடுக்க போறோம். அது எல்லாத்தையும் நீங்க தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம திருவருள் டிவியோடு இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் பகிர மறந்துடாதீங்க. இது மாதிரி பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்முடைய திருவருள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலே வர்ற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி. ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.